வணக்கம் உறவுகளே. பிரான்ஸ் நாடு தலைநகர் பரிசில் லாச்சப்பலில் அமைந்துள்ள மாணிக்க விநாயகர் இதனுடைய தேர் திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தெட்டாவது தேர் திருவிழா இனிதே நிறைவேறியது. முப்பத்தொன்று ஆவணி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இனிதே நடைபெற்றது. இறை இறைவன் விநாயகர் பெருமான் தம்பி முருகருடனும் தாயார் பகவா பார்வதி அம்பாளுடனும் இந்த பெரிய ஒரு வீதி வழியாக இந்த லாச்சப்பல் என்று சொல்லப்படுகின்ற வியாபார ஸ்தான ஸ்தானங்கள் நிறைந்த வீதி, அந்த வழியாக பத்து மணி பத்து பத்தரை மணி வலிக்கிட்டு ஒரு மூன்றரை மூன்றே முக்கால் நாலு மணி அப்படித்தான் சாமி வந்து சென்றிருக்கிறார். பெரிய ஆரவாரங்கள் சிறப்பான குதூகலமான சிறப்புகளோடு சென்று இங்கு வந்திருக்கின்றார். இது வந்து மொரிஷிய நாட்டவர்கள் ஒவ்வொரு முறையும் இந்த தேர் திருவிழா நடக்கும்போது அவருடைய பண்பாட்டு முறை இந்த விநாயகரை இருக்க விநாயகரை இந்த யானையில யானையில ஏற்றி வச்சு இந்த இது இதன் மூலம் இழுத்து செல்வார்கள். அதாவது மிகுந்த சிறப்பு மரியாதை ஆலவட்டம் அவைகளோடு சேர்த்து இந்த யானையை மிகவும் இழுத்துச் செல்வார்கள். அவர்கள் பேனர்ல போட்டிருக்குது, பெரிய பேனர்ல போட்டு மூன்று தேரில் இறைவன் இன்னும் வீற்றிருக்கின்றார்கள். பாருங்கோ. அடுத்ததாக தேரில் வீற்றிருந்து தேரடி அர்ச்சனை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பிள்ளையார்.